என் தங்கப்பிள்ளையே, இன்று உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகின்ற நாள். இன்றைய நாள் எத்தனை அதிசக்தி வாய்ந்த நாள் என்பது என் குழந்தை உனக்கு நன்றாக தெரிந்திருக்கின்றது. என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு பரிகாரத்தை இன்று நீ செய்ய வேண்டும். அம்மா, துவரம் பருப்புக்குள் இந்த ஒரு பொருளை போட்டு மறைத்து வைக்க வேண்டும் என்று சொன்ன உடனேயே உனக்கு தெரிந்திருக்கும். ஆனாலும் எந்த ஒரு விஷயத்தை எந்த நாளில் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கின்றதல்லவா? சில அதிசக்தி வாய்ந்த நாட்களில் அதை செய்யும் பொழுது அவையெல்லாம் மிகுந்த பலனை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத பல விஷயங்களை அது நடத்தி கொடுக்கும். அதனால் என் பிள்ளை, இது போன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில நல்ல நாட்களை சரியாக நீ பயன்படுத்தி கொண்டு அதற்கு தகுந்த பரிகாரங்களை நீ செய்யும் பொழுது உனக்கான முன்னேற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுதும் நமக்கு இன்று பிரச்சனைகள் தீர்ந்து விடாதா, நாளை தீர்ந்து விடாதா என்று ஏக்கம் கொண்டு நிற்கின்ற என் குழந்தை, உனக்கு கிடைத்திருக்கின்ற அதிசக்தி வாய்ந்த இந்த வரத்தை நீ தவற விட்டு விடாதே. நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை, நீ எதிர்பார்த்தது போல எல்லாமும் உனக்கான நல்ல திருப்பத்தை தர வேண்டும் என்றால் உன்னுடைய மனநிலையும் அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். எவ்வளவு பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் அதை தாங்கி கடந்து வந்த என் பிள்ளை, இப்பொழுது இருக்கின்ற இந்த பிரச்சனைகளிலும் இருந்தும் நீ கடந்து வர வேண்டும். உன்னால் எதையும் செய்ய முடியும் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக புரிந்து கொள். தெய்வம் ஒரு நாளும் உன்னை கைவிட நினைப்பதில்லை. தெய்வம் ஒரு நாளும் உன்னை கைவிட்டு உன்னை கஷ்டத்தில் தத்தளிக்க விட நினைப்பதில்லை. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லதை கொடுக்கத்தான் தெய்வம் முயற்சிகளை செய்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, ஒவ்வொரு முறையும் வருகின்ற வேதனைகளையும் சோதனைகளையும் கண்டு மனம் வெதும்பி நிற்காமல் இதற்கு தீர்வு எங்கே இருக்கின்றது என்பதனை நீ தேடத் தொடங்கினால் நிச்சயமாக உனக்கான தீர்வுகள் உன் பின்னால் வந்து உன்னை தொடர்ந்து உன் கைகளில் கிடைத்து கொண்டே இருக்கும். எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாமோ கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் அத்தனை பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது. இதற்கு மேலும் வேறு எதுவும் இருக்கவா போகிறது என்று யோசிக்கின்ற அளவிற்கு உனக்கு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய விஷயமாகத்தான் இது இருக்கப் போகின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். என் குழந்தைக்கு பல திருப்பங்கள் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். எதையும் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று நீ நிச்சயமாக யோசித்து விட்டால் உன் வாழ்க்கை தருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் உன் கைகளை வந்து தழுவி நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ செய்திருக்கின்ற எத்தனையோ பரிகாரங்கள் உனக்கு கை கொடுக்காமல் போயிருக்கலாம். சில பரிகாரங்கள் பெரிய அளவில் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனாலும் நம்பிக்கையோடு நீ செய்கின்ற அடுத்தடுத்த விஷயங்கள் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கான நாளாக இருக்கும் என்று நீ எதிர்பார்க்கின்றாயோ அந்த நாளை எப்பொழுதுமே நீ உனக்கானதாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை கைவிட்டு விடக்கூடாது. என் பிள்ளையே, நீ செய்கின்ற பரிகாரங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உனக்கென்று நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு பரிகாரத்தினுடைய உச்சத்தில் உன்னை தொட்டு உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். எதிர்பாராத நேரத்தில் திருப்பங்கள் நடக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே செய்வாய். உன்னுடைய மகிழ்ச்சிக்கு எப்பொழுதும் பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த தாயானவள் இப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் பொறுப்பெடுத்து கொண்டதனால்தான் உனக்கான இந்த நல்ல விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நாளில் இந்த ஒரு விஷயத்தை நீ எப்படி செய்ய வேண்டும் என்று சற்று யோசித்து பார். துவரம்பருப்பு தெய்வங்களுக்கு உகந்த ஒரு விஷயம். முருகப்பெருமானுக்கும் சரி, லக்ஷ்மி தாயானவளுக்கும் சரி, துவரம்பருப்பானது அத்தனை சிறப்பு வாய்ந்த ஒரு பொருள். இன்று சஷ்டி திதி அதிகாலையில் உனக்கு முடிவடைந்திருக்கின்றது. இருந்தாலும் இன்று முருகப்பெருமானை வழிபட என் பிள்ளை வெள்ளிக்கிழமையும் கூடிய ஆனி உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கின்ற நாள் என்பதனால் இன்றைய நாளில் நான் சொல்கின்ற இந்த பரிகாரத்தை நீ கண்களை மூடிக்கொண்டு நிச்சயமாக செய்யலாம். வேறு எதை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டாம். இது என்ன நாள் என்றெல்லாம் நீ யோசிக்காமல் இன்றைய நாளில் நீ நிச்சயமாக செய்யலாம் என்பதனை மட்டும் மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொண்டு சமையலறையில் நீ துவரம் பருப்பு எப்பொழுதும் பயன்படுத்துகின்ற பாத்திரத்தில் இருந்து கொஞ்சமாக எடுத்து தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வைத்து அதனுள் ஒரு சுக்கு துண்டை மட்டும் நீ மறைத்து வைத்து விட்டால் போதும். என் பிள்ளையே, இது சில நாட்களில் உன் இல்லத்திற்குள் தன வரவை அதிகரிக்கும். செல்வ வளமும் பொன்னும் பொருளும் உன் இல்லத்திற்கு பெருக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாட்களும் செல்ல செல்ல உனக்கே இதில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாம் கண்கூடாக தெரிய வரும். எந்த நேரத்தில் எந்த விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது விதியானால் அது உன்னை வந்து சேராமல் போய்விடாது என்பதற்கு மிக பெரிய உதாரணமாக இந்த பரிகாரம் வந்து சேரப்போகின்றது. இன்று கடைசி வெள்ளிக்கிழமையானதனால் அம்மா உனக்கு இன்று இந்த பரிகாரத்தை சொல்கின்றேன். அதை அப்படியே உன் இல்லத்தில் ஓர் மூலைக்குள் ஒளித்து வைத்துவிடு. யாரும் அதனை பார்க்க வேண்டாம். அதிலிருந்து பருப்பை எடுத்து நீ சமையலும் செய்ய வேண்டாம். இதனை ஒரு மாதம் கழித்து அல்லது அந்த பருப்பு ஏதாவது கெட்டு போவது போல உனக்கு தெரிந்தால் நீ அந்த நேரத்தில் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையாக பார்த்து மீண்டும் மாற்றி வைத்துவிடு. நீ எந்த ஒரு வேண்டுதலை நினைத்து இதை செய்கின்றாயோ அந்த வேண்டுதல் நிறைவேறும் வரை, உன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் தீரும் வரை இதனை தொடர்ச்சியாக நீ செய்து கொண்டிரு. நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்குள் பல மாற்றங்கள் தொடர்ந்து நடக்க தொடங்கிவிடும். எதிர்பாராத திருப்பங்களும் எதிர்பார்த்த சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேர்ந்துவிடும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கானவற்றையெல்லாம் பெற துடித்தாயோ அந்த நேரம் இப்பொழுது தானாகவே உன் வீட்டு கதவை தட்டும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க இதிலிருந்து பல முயற்சிகள் தானாகவே உன்னால் செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்க தொடங்கும். முன்பெல்லாம் நம்மால் முடியாது என்று நினைக்க வைத்த உன்னுடைய மனது இப்பொழுதெல்லாம் உன்னால் முடியவில்லை என்றால் யாராலும் முடியாது என்று உன்னை நினைக்க வைக்கும். நாம் நிச்சயமாக செய்து முடித்து விடுவோம் என்று உன்னுடைய மனதிற்குள் நிறைவான எண்ணங்களை தூண்டும். இந்த எண்ணங்கள் தான் இனி இந்த வாழ்க்கையை உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டங்கள் எல்லாம் பின்தொடர்ந்து வந்தது உன்னை விட்டு தானாகவே விலகிச் செல்லும். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக எதிர்நோக்கி கொண்டிரு. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கானதை உன் கைகளில் தரும்.
நீ தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு செய்கின்ற எல்லா விஷயங்களும் ஒரு நாள் உனக்கு நிரந்தரமான தீர்வினை கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. என் பிள்ளைக்கென்று இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. நம்பிக்கையோடு செய்து பார். உன்னுடைய இல்லத்தில் ஈர்ப்பு அதிகரிக்கும். வராத கடன் கூட உன் இல்லத்தை தேடி வந்துவிடும். என் தங்கமே, எல்லா நன்மைகளும் வரவிருக்கின்ற இந்த விஷயத்தை தவற விட்டு விடாதே. நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை பின்தொடர்ந்து வர காத்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. எல்லா சூழ்நிலைகளும் இனி உனக்கானதாக மட்டுமே இருக்கின்றது. நம்பிக்கையோடு செய். நல்ல பலன்களை பெற்றுக்கொண்டு இந்த வராகி என்னிடத்தில் வந்து நீ நன்றி சொல். அம்மா அப்பொழுது உன்னை அன்பால் அரவணைப்பேன் என்பதையும் மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.